அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த களத்துப்பட்டியில் ஸ்ரீராஜகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இருதரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் கடந்த 2019ம் ஆண்டு கோவில் மூடப்பட்டது. இருதரப்பினரும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்தனர். விசாரணை நடத்திய உயர்நீதிமன்றம் கோவிலை திறந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வகையில் வழிபாடு நடத்திக் கொள்ள உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் களத்துப்பட்டிக்கு சென்று இருதரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கோவிலின் பூட்டை உடைத்து திறந்தனர். கோவிலை சுத்தம் செய்து இருதரப்பினரும் தனித்தனியே வழிபாடு செய்தனர். கோவில் சாவி எந்த தரப்பிடம் இருப்பது என்பது தொடர்பான பிரச்சினை நீடித்தது. சாவி கிராம நிர்வாக அலுவலரிடம் இருக்க முடிவு செய்யப்பட்டது. 5 ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த கோவில் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.